ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப டெய்லியும் யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்குங்க ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிபெண்ட் பாத்திரலாம் இப்போ வீடெல்லாம் மாப் போட்டு விடணும் அப்படின்னா லைசால் ஊற்றி கிளீன் பண்ணுவாங்க அதுவும் நல்லா க்ளீனாக இருக்கும் வாசனையாக இருக்கும் ஆனால் ரெண்டு டைம் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும் லைட்டாக அந்த நோராக வர மாதிரி இருக்குது இல்லைங்களா அப்படி இல்லாமல் ஒரே ஒரு டைம் மாப் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கணும் அதே சமயம் நல்லா க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா தண்ணியில் கொஞ்சமாக வந்து கம்ஃபோர்ட் சேர்த்துக்கங்க துணிக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுருப்பில் அந்த கம்ஃபர்ட் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா பாருங்கள் வீடு எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு வீடும் நல்லா வாசனையாக இருக்குங்க ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் நீங்கள் ஒரே ஒரு டைம் போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இப்போ பாருங்கள் இது க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு எவ்வளோ கரைப்பிடிச்சிருக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க இது க்ளீன் பண்ணுறது ஈஸியாக நம்ம ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு க்ளீன் பண்ணிக்கலாங்க அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த திருநீர் குங்குமெல்லாம் இருக்கு இல்லைங்களா அதில் தண்ணீர் ஒரு டைம் சும்மா மட்டும் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன் க்ளீன் பண்ணுறக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி லெமன் சைஸ் புளி வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சிருக்காங்க நான் இந்த ஒரே ஒரு தட்டு மட்டும் க்ளீன் பண்ணுறதுனால கொஞ்சமாக எடுத்துருக்கேன் நீங்கள் அதிகமாக க்ளீன் பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கங்க ரெண்டாவது கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து கோதுமை மாவு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் உள்ளே சேர்த்துக்கலாங்க நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி க்ளீன் பண்ணுற பொருட்கள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாமே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இப்போ இது க்ளீன் பண்ணுறக்காகவே தனியாக வந்து ரெண்டு ஸ்க்ரப்பருமே வச்சுருக்கேங்க ஸ்டீல் ஸ்க்ரப்பரும் தனியாக வச்சுருக்கேன் நார்மல் ஸ்க்ரப்பரும் வச்சுருக்கேன் அதே மாதிரி ஒரு ப்ரஷ்ஷும் தனியாக வச்சுருக்கேங்க இந்த பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறக்காகவே நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு அதெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணாமல் இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருலாங்க நம்ம புளி கோதுமை எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கில்லைங்களா அதை கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி இருலாங்க ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து புதுசாக இருக்கிற ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருலாங்க ஆல்ரெடி வந்து நீங்கள் பித்தளை பாத்திரங்களே தேய்ச்சிருந்தாலும் ரொம்ப பழசாயிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா அது கோடு விழுகிறக்கு வாய்ப்பு இருக்குங்க அதனால புது ஸ்டீல் ஸ்க்ரப்பர் அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் இந்த மாதிரி நல்லா தேய்க்கிறக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க இப்போ தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறோம் பாருங்க நீங்கள் உப்பு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டாலும் நல்ல தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க நல்லா பல பலன் இருக்கு இல்லைங்களா இது இன்னுமே ரொம்ப பல பலன் ரெண்டு டிப் ஷேர் பண்ணியிருக்கேன் அது ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பாத்திரம்ல வாங்க இப்போ அதுக்கு ஃபஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட்டோ பவுடரோ க்ளோஸ் அப் எதாக இருந்தாலும் சரிங்க அது கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம இதுக்காகவே ஒரு ப்ரஷ் வச்சிருக்க இல்லைங்களா அதை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருலாங்க இந்த கேப்லாம் தேய்க்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம் இப்போ இதுவும் நல்ல தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு உங்கள் கிட்டே காமிக்கிறேன் பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு டவல் வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டுருலாங்க நல்லா துடைச்சி விட்டுட்டு நீங்கள் வெயிலில் காய வைக்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் காய் வச்சிங்க அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக திருநீர் இருக்கு இல்லைங்களா வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய திருநீரை மேலே சேர்த்துட்டு அதே துணியில் வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஷைனிங்காக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க எவ்வளோ பழசாக இருந்தாலும் நீங்கள் இந்த டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள் இப்போ தேர்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாங்க மோஸ்ட்லி எல்லாத்து வீட்டுலேயுமே இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா டேப்லெட்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க அதுலேயும் டேட் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அது தூக்கி போடாமல் ரெண்டு டிப் நம்ம யூஸ் பண்ணலாங்க ஃபஸ்ட் டிப் எதுக்குன்னு பார்த்துடலாம் டேப்லெட்டோடு இருக்கு இல்லைங்களா அது தனியாக எடுத்து வச்சுட்டு சும்மா வெறு கவராக இருக்கு இல்லைங்களா அதை எடுத்துக்கலாங்க ஃபஸ்ட்டு பால் பாத்திரம் அடிப்பிடிச்ச பாத்திரம் எதாக இருந்தாலும் சரிங்க பால் பாத்திரம் சும்மா க்ளீன் பண்ணுறக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணுற கஷ்டமாக இருக்கு இல்லைங்களா அதுக்கு இந்த கவர் வச்சு நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க சோப் போடுறதுக்கு முன்னாடி இதை மட்டும் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கூட கிட்டே காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்னு ஒரு சில டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இல்லாமல் இருக்கும் ஒரு சில பாத்திரங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டால் கூட கூடு கூட விழுந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா இந்த கவர் வச்சு நீங்கள் எவ்வளோ தான் நல்லா காஞ்சிருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பால் பாத்திரம் மட்டும் இல்லாமல் வேறு எந்த பாத்திரங்கள் அடிப்பிடிச்சிருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம் சோப் போடாமே பாருங்கள் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறவங்க உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன் இப்போ எப்போ போல சோப் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம் இப்போ வாங்க நெக்ஸ்ட் இப்போ நின்று பார்த்துடலாம் இப்போ ஒரு சில மாத்திரைகள் வந்து டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா தூக்கி போடுவீங்களா தூக்கி போடாமல் சின்னதாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட ஊற்றி வச்சுக்கலாம் நைட் டைம் பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு சிங்க் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துருக்கு இல்லைங்களா அந்த தண்ணி கொஞ்சமாக உள்ளே ஊற்றி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு கரப்பாம்பூச்சி கூட உங்கள் வீட்டுக்கு வராதுங்க இதே மாதிரி ரெஸ்ட் ரூம்லேயும் இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக இந்த டிப்பில் ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி இந்த மாத்திரை கலந்த தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை அப்படியே விட்டுட்டு அதுக்கு மேலே நியூஸ் பேப்பர் பேப்பர் போட்டுக்கிட்டுருங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க இப்போ வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்துடலாம் இந்த ரெசிபி ரெடி பண்றதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டைம் கை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுர்லாங்க கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக சுடுதண்ணி எடுத்துக்கலாம் எடுத்துகிட்டு அது ஒரே அடியாக உள்ளே சேர்க்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல பெசஞ்சிரு பிள்ளைங்களா அந்த பத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க பின்ன கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் ஃபர்ஸ்டே ஒரே அடியாக உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கும் ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பெசஞ்சு எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் மாவு பாருங்க நல்லா சாஃப்டாக பேசி எடுத்துகிட்டு இல்லைங்களா ரொம்ப தண்ணி சேர்த்தாலும் ரொம்ப தண்ணி பார்த்து இருக்கும் ஸோ அளவாக சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க எடுத்துகிட்டு இந்த மாதிரி இடியாப்பச்செல்ல வீட்டில் வச்சிருப்ப இல்லைங்களா அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க நான் ஸ்டார் வச்சு எடுத்துருக்கேன் உங்களுக்கு எது தேவைப்படுதோ தாராளமாக எடுத்துக்கலாம் எடுத்துட்டு அந்த மாவு பாதியளவு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க இப்போ பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துருக்கில்லைங்களா இன்னும் கொஞ்சம் இருக்கிறத நம்ம நெக்ஸ்ட் டைம் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாங்க வச்சுட்டு அது மேலே இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கலாம் இப்போ நீல நீளவாக்கில் பிழிஞ்சு விட்டு இதோட நம்ம கட் பண்ணிடலாங்க சுற்றி இந்த மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லாக ஒரே மாதிரி வெந்து வந்துடும் ஸோ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தனித்தனியா தான் தேவைப்படுது அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி நீளவாக்கில் செஞ்சுட்டு நம்ம இதோட கட் பண்ணி விட்றலாங்க இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவுமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்கள் கிட்டே காமிக்கிறேன் இப்போ மீதி இருக்கிற எல்லா மாவுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும் அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம் இப்போ கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள் சூப்பராக ஆயிருக்கு அவ்வளோதான் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க ஆல்ரெடி கடையில் தண்ணி சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டி வச்சு ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக டக்குனு வேலை முடிஞ்சிடும் இப்போ அதை எடுத்து நம்ம கீழே வச்சுக்கலாங்க வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இது வந்து காய்ச்சாத பால் தான் இப்போ காய்ச்சியை எடுத்துக்கலாம் இப்போ பால் நல்லா பொங்கி வருது இல்லைங்களா அந்த ஸ்டேஜில் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு கரண்டை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருலாங்க இப்போ பால் வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா பொங்கி வந்து ஒரு கரண்டி யூஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டு இல்லைங்களா கலந்து விட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு ஆல்ரெடி வேக வச்சு இல்லைங்களா அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு கரண்டி யூஸ் பண்ணி லைட்டாக மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க அதிக நேரம் விட தேவையில்லை ஆல்ரெடி அதையும் வேக வச்சு எடுத்துருக்கோம் பாலும் நல்லா காய்ச்சி எடுத்துருக்கு இல்லைங்களா கரெக்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனையாக இருக்கிறக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படிங்கிறவங்க ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய்யில் வந்து முந்திரி திராட்சை இந்த மாதிரி எது வேணாலும் லைட்டாக வறுத்து நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க நான் வந்து முந்திரி பாதாம் ரெண்டுமே கொஞ்சமாக உள்ளே சேர்த்துருக்கேன் சேர்த்த ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம் லாஸ்ட்டாக வந்து நம்ம அரிசிமா எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு வந்து வெள்ளத்தை வந்து துருவி உள்ள சேர்த்துக்கலாங்க சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா வெள்ளத்தை நம்ம துருவி சேர்க்கறதுனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் விட்டுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பவுலுக்கு மாற்றிக்கலாம் அவ்வளோதான் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இது இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக டேஸ்ட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க நட்ஸ் லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க குடிக்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே இந்த மத்தியில் ட்ரை பண்ணி பாருங்கள் டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இந்திஷனும் ஃபீட்பேக் மார்க்காம மீ கூட ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா Subscribe பண்ணிருங்க थैंक यू